ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது தமிழ் வருட ராசி பலன். குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி குரோதி வருடத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான பொதுவான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த வருடத்தோட ராஜாவாக செவ்வாய் வராரு, மந்திரியாக வந்து பார்த்திங்கனாக்கா சனி வராரு, அர்க்காதிபதி மேகாதிபதியாக சுக்கிரன் வராரு. அப்போ அரசியலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும், அரசியல் ரீதியான குழப்பங்கள் இருக்கும். மேல் அதிகாரி உயர் அதிகாரி சொல்வதை கீழே உள்ளவங்க கேட்டு நடக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மேல் நிர் மேல்மட்ட நிர்வாகத்துக்கும் கீழ்த்தட்ட ம மக்களுக்கும் கடும் போராட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய போராட்டங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாயும் சனியும் பகை கிரகமாக வர்றதுனால, சுக்கிரன் வந்து அர்க்காதிபதி மேகாதிபதியாக வர்றதுனால அது ஒரு இயற்கை சுபகிரகம். மழை இந்த அளவுக்கு இந்த வருஷம் ஓரளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சு ஒரு சுச்சுவேஷன். விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றமாக இருக்கும். விவசாய விளைபொருட்கள் நல்லபடியாக விலை கொடுத்து விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு வருஷமாக இந்த வருஷம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. விவசாய பொருட்கள் விலையேறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சரி, மொத்தத்தில் குரோதி வருடம் வந்து பார்த்திங்கனாக்கா சிம்மராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, சிம்மராசிக்கு இது ஒரு நல்லதொரு வருடமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, பொதுவாக இந்த வருஷத்தில் வருடக்கோள்களோட பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இருக்குது. குரு வந்து வருஷத்தோட ஆரம்ப நிலையிலேயே சித்திரை மாதத்திலே பெயர்ச்சி ஆகிறாரு. சனியோட பெயர்ச்சி வருஷ கடைசியில் பங்குனி மாதம் ப பெயர்ச்சி ஆகிறார். சரி, இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, பொருளாதாரம் நல்லா இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல உயர்வு நோக்கி நகரும். ரெண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்குது. அப்போ திருமணம் தொடர்பான விஷயங்களில் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இளைய சகோதரம், கம்யூனிகேஷன், சிறுதூர பயணங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா பெரிய நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வண்டி, வீடு, சொத்து தொடர்பான நன்மைகள் ஏற்படும். தாயார் உடல்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்களா, அதெல்லாம் நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையில் நல்லபடியாக போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பூர்வீகம், இடம், குலதெய்வ அனுகிரகம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. குலதெய்வ கோயிலுக்கு வந்து ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் தடைபட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சரி, வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் வந்து பார்த்திங்கனாக்கா மிக முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி சொந்தங்களால் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்லதொரு மாதமாக இந்த நல்லதொரு வருடமாக இந்த குரோதி வருடம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். சனி பெயர்ச்சி வருஷத்தோட கடைசீட்டில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட ஏழாம் பாவத்திலேருந்து உங்களோட ராசியே பார்த்துட்ருக்கார் இல்லையா? அப்போ திருமண தடைகள்லாம் இந்த வருஷத்தோட கடைசீட்டில் நீ நீங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ மொத்தத்தில் இந்த குரோதி வருடம் வந்து தொழில் ரீதியான பல மாற்றங்களும் வேலை ரீதியான மாற்றங்களும் தரக்கூடிய நல்லதொரு வருடமாக நிச்சயமாக சிம்மராசிக்கு அமையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.